ஐயனார் வரலாறின் கதை. வாங்க இப்ப கதைக்குள்ள போவோம். தாருகா வனத்திலே மகரிஷிகளின் அகங்காரத்தை அழிப்பதற்காக வேள்வியை குறைக்க வேண்டிய இருந்தது. இதற்காக பரமேஸ்வரன் பிச்சாண்டனார் உருவமும் மகாவிஷ்ணு மோகினி உருவமும் கொண்டனர். பிச்சாண்டனர் மகரிஷிகளின் பத்தினிகள் வாழும் வீட்டுத் தெருக்களில் சென்று பிச்சை கேட்டார். அவரது தோற்றத்தை கண்டவர்களின் மனதில் தடுமாற்றம் ஏற்பட்டது. மோகினி ஆனவள் ரிஷிகள் வேலியூ செய்யும் இடத்திற்குச் சென்று அவர்களின் மனதை அலைபாயச் செய்தார். இதனால் வேள்வி தடைப்பட்டது. ஆனால் பிச்சாண்டனர் மோகினி உருவத்தில் காற்றி அவளை அடைய வேண்டி விரட்டிச் சென்றார். அப்போது காட்டுக்குள்ளே கண்மாய் கரையில் பிறந்தவர் ஐயனார் அல்லது சாஸ்தா ஆவார். ஐயனார் பங்குனி மாதம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர். ஐயனாரின் ராசி சிம்ம ராசி. ஐயனாரின் வடிவம் ஐயனார் சர்வேஸ்வரனை போன்ற தோற்றமுடையவராய் இருப்பார். கிழக்கு திசை நோக்கி அமர்ந்திருப்பார். மார்பில் பூணூல் அணிந்து இருப்பார். இளைஞரை போன்றவர். விரிந்து பரந்த முகத்தையும் மார்பையும் உடையவர். தங்க நிறம் அல்லது சிவப்பு நிறம் ஆனவர். கிரீடம் அணிந்து இருப்பார். கருத்த அடர்த்தியான சுருட்டை முடியை உடையவர். வலது வலது காதில் குழையும் இடது காதில் குண்டலமும் அணிந்திருப்பார். மற்றும் சர்வேஸ்வரனுக்கான அனைத்து ஆபரணங்களையும் அணிந்திருப்பார். சந்தனம் பூசி இருப்பார். வீரத்தின் மீது நன்கு நிமிர்ந்து உட்கார்ந்து இருப்பார். வலது கையில் தண்டம் அல்லது தனி வைத்திருப்பார். இடது கையை இடது காலின் மீது சாய்ப்பது போல் வைத்திருப்பார். இடது காலை மடித்து பீடத்தின் மீது வைத்துக்கொண்டு வலது காலை கீழே தொங்கவிட்டிருப்பார். கண்மாய்க்கரை இல்லாத இடங்களில் ஐயனார் நின்றபடி இருப்பார். ஐயனார் நிற்கும் கோயில்களில் தேவியர்களும் நின்றபடி இருப்ப சாந்த குணம் உடையவர். புலி, நாய், சேவல், யானை, குதிரை இவற்றுடன் விளையாடும் குணம் உடையவர். பொழுதுபோக்காகவும் விளையாட்டாகவும் பாடிக்கொண்டிருப்பவர். யானை வாகனம் உடையவர். யானை கொடி மரத்தை உடையவர். வெள்ளை குதிரையில் ஏறி வருபவர். ஐயனாரின் தேவியர்கள் இருவர். சிறப்பான காரியங்களில் கருதி சில ஊர்களில் தேவியர்களுடன் சேர்ந்து இருக்காமல் ஐயனார் தனித்தும் இருக்கிறார். இவ்வாறாக தனித்திருக்கும் ஐயனாரை நாம் பால சாஸ்தா, ஏக சாஸ்தா என்று அழைக்கின்றோம். நன்றி. வாழ்க வளமுடன். இன்னும் பல சுவாரஸ்யமான கதைகளை தெரிந்து கொள்ள ஸ்டோரி கேளுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.